அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு டிசம்பர் மாத ராசி பலன். டிசம்பர் மாத ராசி பலன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் ராசியான தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்கள் ராசியிலே சுக்கிரன் இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல சனி கும்பராசியில் இருக்காரு. ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு மீன ராசியில சஞ்சரிச்சிருக்காங்க. ராசிக்கு வந்து பாருங்க ஆறாம் இடத்துல குரு வக்ர நிலையில ரிஷப ராசியில் இருக்காரு. எட்டாம் இடத்துல செவ்வாய் கடகராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. பத்தாம் இடத்துல கேது கன்னிராசியில் இருக்காரு. பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல சூரியனும் புதனும் விருச்சிக ராசியில் இருக்காங்க. இதுதான் டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மறுபடியும் சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், உங்க வாழ்க்கை மாறுமா மாறாதா, எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துடலாம். உங்க ராசியில் சுக்கிரன் இருக்கார். உங்க ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கார். ராசிநாதன் ஆறாம் இடத்துல வக்ர நிலையில் இருக்கார். இது என்ன ஒரு இதுன்னா மனக்குழப்பத்தில் இருக்கீங்க. தனுசு ராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, கடன் பிரச்சனையில் இருக்கீங்க. உண்மையை சொல்ல போனால் கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, மனசுல நிம்மதி கிடையாது. ஐயோ இன்னைக்கு கடன்காரன் வந்துருவானோ, நாளைக்கு வந்துருவானோ, அசிங்கமான படுத்திடுவாங்களோ, இந்த மாதிரி தான் ஒரு சில பேர்த்துக்கு போயிட்டு இருக்கு வாழ்க்கை. ஒரு சில பேர் நல்லா இருக்கீங்க, ஒரு சில பேர் நல்லா இருக்கீங்க, எல்லாரும் கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கு தான் பண பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஒரு சில பேர்த்துக்கு மனக்குழப்பம், தேவையில்லாத பிரச்சனைகள், மனக்குழப்பம், இது பண்ணலாமா அது பண்ணலாமா போட்டு குழப்பிக்கிறீங்க நீங்களே. ஒரு சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கு, உடம்பு ஆரோக்கியத்தில் ஒரு சில பேருக்கு பாதிப்பு இருக்கு. இந்த மாதம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார், பக்கரமாயிருக்கார். அப்ப நீங்க என்ன பண்றீங்க, என்ன என்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அதனால உடல் ஆரோக்கியத்துல எல்லா தனுசு ராசி நேயர்களும் கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கிறது நல்லது, சரிங்களா? உங்க ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்துடுறார். டிசம்பர் ரெண்டாம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதியா இருந்தாலும் ஒரு பதினொன்றாம் அதிபதி தான் அவர் ரெண்டாம் இடத்துக்கு இருக்கார். ரெண்டு இரு ஆதிபத்தியம் கொண்ட கிரகம் சுக்கிரன். ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வரனால கேட்ட கடனும் உங்களுக்கு கிடைச்சிரும், எதிர்பார்த்த லாபமும் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஏன்னா ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால கடன் மூலமா கடன் வாங்கி பணத்தை குடும்பத்தை காப்பாற்ற போறீங்கன்னு காமிக்குது. பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால லாபமும் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு லாபம் இருக்கும் இந்த மாதம், வளர்ச்சி இருக்கும் கண்டிப்பா. புதுசாக கடன் வாங்குவீங்க இந்த மாதம், புதுசாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஏற்கனவே கடனில் இருக்கவங்க ஓரளவுக்கு சமாளிப்பீங்க, முழுசா அதுலேருந்து வந்துட முடியாது, ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. ஆனால் பெரிய அளவுக்கு பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு மூணாம் இடத்து சனி இருக்காருங்க. அந்த சனி தான் உங்களை காப்பாற்றுவார். ஒரு உத்வேகம் கிடைக்கும், ஒரு தைரியத்தை கொடுப்பார் சனி. வாழ்வா சாவாங்கிற போராட்டத்தில் இருக்கீங்க பார்த்தீங்களா? ஏழரை சனி இப்போதான் உங்களுக்கு முடிஞ்சுது. வாழ்வா சாவான்னு போராட்டத்தில் இருக்கவங்க பாத்திரலாம், எதையும் பாத்திரலாம்.
வாழ்க்கைன்னா என்ன, நம்ம போராடி முட்டி பாத்திரலாமேன்னு ஒரு மனசுல ஒரு தைரியத்தை கண்டிப்பா மூணாம் இடத்துல இருக்க சனி நிச்சயமா ஏற்படுத்தும். பயப்படாதீங்க, சரிங்களா? நாலாம் இடத்துல இருக்க ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ், அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல ஹெல்த் ப்ராப்ளம் கொடுக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கே வேலை விஷயத்துலலாம் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க இந்த மாதம், சரிங்களா? மற்றபடி வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, கடன் வாங்கி நட நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, இதுக்கெல்லாமே அதெல்லாமே ஒரு ஆரம்பம்னு சொல்லலாம். அதுக்கெல்லாமே நீங்கள் முயற்சி பண்ணுங்க. வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். உங்க ராசிக்கு வந்து அஞ்சாம் அதிபதி செவ்வாய் பாருங்க எட்டுல மறைஞ்சிருக்காரு. குழந்தைகளோட ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருங்க. குழந்தைகளோட ஆரோக்கியத்துல தான் பிரச்சனை தனுசு ராசி நேயர்களுக்கு. சார் குழந்தை பேச்சு கேட்க மாட்டேங்குது, பிடிவாதம் பிடிக்கிறாங்க, எங்க பேச்சை மதிக்கவே மதிக்க மாட்டேங்கிறாங்க, அடிக்கடி உடம்புல பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு கவனமா இருக்கணும். இந்த மாதம் செவ்வாய் எட்டுல மறைஞ்சிருக்கிறதுனால குழந்தைகளோட ஆரோக்கியத்துல ரொம்ப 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 கவனமா இருக்கணும். ஜாக்கிரதையா இருங்க, சரிங்களா? ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால மற்றபடி வேலையிலலாம் பிரச்சனை கிடையாதுங்க. வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைச்சிரும். ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன், நீங்க நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடைக்கும். சேலரி இன்க்ரிமெண்ட், அடுத்தவங்களுக்கெல்லாம் திறமை இல்லாதவங்க, தகுதி இல்லாதவங்களும் சம்பளம் வாங்குறாங்க, நல்ல சம்பளம் வாங்குறாங்க, எனக்கு கிடைக்கலையே அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஏக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், வேலையில இடமாற்றம், இதெல்லாம் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்க குரு கண்டிப்பாக கொடுத்துருவார், சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கு. பத்துல கேது குரு பார்வை இருக்கிறனால அது ஒரு சிறப்பான ஒரு யோகம் தான். பத்துல கேது இருந்ததுன்னா தொழிலை மாத்துறது, வேலையை மாத்துறது, தொழில் வேலை விஷயமா வெளியூர் வெளிநாடு போறது, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமா ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு, சரிங்களா? சார் சொந்த தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம், இந்த காலகட்டங்க ஆரம்பிக்கலாமா, கடனுடன் வாங்கிச்சு ஆரம்பிக்கலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் ஆரம்பிங்க. ஆறாம் அதிபதி உங்களுக்கு பத்தாம் இடத்து ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு குரு இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும், சரிங்களா? அது உங்களுக்கு அமைப்பு இருக்கு, நல்லா இருக்கும். கடன் வாங்கி சொந்த தொழில் பண்றீங்க, குரு ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, எப்படியோ பணமும் வந்துடும். ஆனா கடன்ல தான் மேக்சிமம் தனுசு ராசி நேயர்கள் பாருங்க, கடன்ல தான் இருக்கீங்க. ஆடம்பரமா இருக்கிற மாதிரி தெரியும், வெளியே பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பந்தாவா இருப்பீங்க, நல்ல ஒரு லக்ஸூரியான ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க படுற கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும், ஏன்னா கடன்ல இருக்கீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அளவா கடன் வாங்குங்க, பெரிய அளவு கடன் வாங்கிட வேண்டாம். ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்க குரு தேவையில்லாம கடன் வாங்க வச்சிருவாரு. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தேவைக்கு மீறி கடன் வாங்காம இருக்கிறது நல்லது, சரிங்களா? தேவைக்கு மீறி கடன் வாங்கிடாதீங்க, சரிங்களா? டிசம்பர் பதினஞ்சாம் தேதி பாருங்க, சூரியனோட பயிற்சி. சூரியன் உங்க ராசியிலே வர்றார், ஒன்பதாம் அதிபதி உங்க ராசியில வர்றார். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆரம்ப பகுதி கூட கொஞ்சம் சுமாரா போனா கூட இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். தந்தை மூலமா உதவி கிடைக்கும், தந்தையோட பூர்வீகத்து கைக்கு வர்றது, தூர பிரயாணம் உங்களுக்கு சக்சஸ் ஆகுது, படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளிநாடு போய் படிக்கிறது, ஒரு சில பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது, எல்லாமே இந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். சுக்கிரன் பாருங்க, இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி மூணாம் இடத்துக்கு போய் உட்கார்ந்து சனியை வந்து சுபத்துவப்படுத்திடுறார். சுக்கிரன் கெட்டு சனி நல்லவராக மாறிடுறார். அப்போ முயற்சி நல்லா இருக்கும் இந்த மாதம். சரிங்களா? ஆரம்பத்துல கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நிறைய மாற்றத்தை பார்ப்பீங்க. ஏன்னா அதிர்ஷ்டஸ்தானாதிபதி நல்ல ஒரு இடத்துக்கு வந்துட்டார். இதே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? ராசிநாதன் ஆறுல மறைஞ்சு அஞ்சாம் அதிபதி எட்டுக்கு போய் மறைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கிறதுனால, பாகிஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். சரிங்களா? வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, வேலையை மாத்துறது, தொழில் ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே பாருங்க இந்த மாதம் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நடக்கும். ஒரு சில பேருக்கு ஆரம்பத்தில் நடக்கலாம், ஆனா ஒரு சில பேருக்கு இந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நிறைய நல்லது நடக்கிறது உங்களால கண் கூட பார்க்க முடியும். நல்லபடியா அந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. ஒரு அருமையான மாதம் இந்த மாதம். சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், மன கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும், பணப்பிரச்சனை இருக்கும். அது எல்லாத்தையும் தாங்கி சமாளிப்பீங்க. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? நல்லபடியா எல்லா தனுசு ராசி நேயர்களும் இந்த டிசம்பர் மாதத்தை பயன்படுத்திக்கிங்க, நல்லபடியா பயன்படுத்திக்கிங்க. இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன், ராசி பலன் பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. சரிங்களா? எல்லா மனிதர்களும் பாருங்க ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயசுல இருப்பாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்களும் சில அனுபவங்களும் சம்பவங்களும் நடக்கும். ஜாதகம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? தனி மனிதனுடைய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. நம்ம பார்த்த பொது பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னது அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். நீங்க சொன்னீங்க சார், ஆனால் வேற மாதிரி நடக்குது, உங்களுக்கு நீங்க சொன்னதுக்கு எதுவுமே நடக்கலன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அதுக்கு அவங்க ஜாதகத்துல, தனிப்பட்ட ஜாதகத்துல தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல கிரகங்கள் வந்து அவங்களுக்கு சாதகமா சாதகமா இல்லாம இருக்கும், பாதகமா இருக்கும், நல்லது செய்யாம கெட்டது பண்ணிட்டு இருக்கும். அதனாலதான் அவங்க அப்படி சொல்லுவாங்க, நல்லது நடக்க மாட்டேங்குது சார், கெட்டது நடக்குதுன்னு. அதனால உங்க தனிப்பட்ட ஜாதகம் பாருங்க. உங்க பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம துல்லியமா சொல்ல முடியும். சரிங்களா? நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க, என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்க, உங்க வயசு என்ன, இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, நீங்க என்ன கர்மால பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, லக்னத்துக்கு ஆறு மற்றும் எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்குதா, இல்ல லக்னத்துக்கு லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடக்குதா, இதுதான் ரொம்ப முக்கியம். இதை பார்த்தாதான் நம்ம அக்யூரேட்டா தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் என்ன நடக்கும், அடுத்தடுத்து என்னென்ன நடக்கும்னு நம்ம துல்லியமா சொல்ல முடியும். உங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இனிமேல் உங்க லைஃப்ல என்னெல்லாம் நடக்கும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, வேலைக்கு தான் போகணுமா, ப்ரொமோஷன் எப்போ கிடைக்கும், எப்போ சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், எப்போ நீங்கள் செட்டில் ஆக போறீங்க, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எப்போ சொத்து வாங்குவீங்க, வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு சக்ஸஸா ஃபெயிலியரா, வெளிநாட்டு செட்டில் ஆக முடியுமா முடியாதா, நல்ல நேரம் எப்போ கெட்ட நேரம் எப்போ ஆரம்பிக்கும், எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா நம்ம அக்யூரேட்டாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க. நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.